அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ஆர் எஸ் கிருஷ்ணன் பேசுகின்றேன். வாழ்க வளமுடன். நாம் ஆரோக்கிய வாழ்விற்கு இன்று உடற்பயிற்சிக்கு பிறகு தவிர்க்க வேண்டியவை பற்றி பார்ப்போம். தினம் ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி செய்வதை வாழ்வில் முக்கியமாக பின்பற்ற வேண்டியது அவசியம். உடற்பயிற்சி செய்வதற்கு முன் வார்ம் அப் பயிற்சிகள் செய்ய வேண்டும். இது உடலில் எந்த தசைப்பிடிப்பும் வராமல் பாதுகாக்கும். உடற்பயிற்சி செய்வதற்கு முன்னும் பின்னும் சில விஷயங்களை பின்பற்றுவது கட்டாயம். இது உடற்பயிற்சி பயன்கள் முழுமையாக கிடைக்க உதவியாக இருக்கும். சில விஷயங்களை செய்வோம், அது சரியா தவறா, இதை செய்யலாமா கூடாதா என்று தெரியாமல் செய்வோம். ஏன் செய்யக்கூடாது என தெரிந்தே செய்வோம். உடற்பயிற்சியின் போது உடலில் அதிக அளவு வியர்வை வெளியேறும். இதனால் உடலில் நீர்ச்சத்து குறைந்துவிடும். இதை தவிர்க்க உடற்பயிற்சி முடிந்த பிறகு தண்ணீர் குடிக்க வேண்டும். சிலர் போதுமான அளவு தண்ணீர் குடிக்காமல் இருப்பதால் தசை வலிகள், சோர்வு ஆகியவற்றை உணர்வார்கள். தண்ணீர் குடிப்பதை தவிர்ப்பார்கள். இது முற்றிலும் தவறான பழக்கம். உடற்பயிற்சி முடிந்த பிறகு போதுமான தண்ணீர் குடிக்க வேண்டும். சிலர் உடற்பயிற்சி செய்யும்போது உடற்பயிற்சிக்கு நடுவே ஓய்வெடுக்க மாட்டார்கள். அதனால் பயிற்சி முடிந்த பிறகு மயக்கம், தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகள் வரும். உடற்பயிற்சியின் போது இரத்த நாளங்கள் விரிவடைந்து இரத்த ஓட்டம் அதிகமாகிறது. மீண்டும் இரத்த நாளங்கள் இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு சிறிது நேரம் எடுத்துக்கொள்ளும். அதனால் ஒவ்வொரு பயிற்சிக்கும் இடையில் கட்டாயம் ஓய்வு தேவைப்படும். தே- தேவையான அளவு ஓய்வெடுத்துக்கொண்டு அடுத்த பயிற்சியை நாம் ஆரம்பிக்க வேண்டும். உடற்பயிற்சி முடிந்த பிறகு சோர்வாக இருப்பதாக நினைத்து சிலர் சர்க்கரை எடுத்துக்கொள்கின்றனர். இது முற்றிலும் தவறு. உடற்பயிற்சி செய்வதே உடலில் இருக்கும் கலோரிகளை எரிப்பதற்குத்தான். உடற்பயிற்சி முடிந்த பிறகு அதிக கலோரி கொண்ட சர்க்கரை போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்வதால் முழுமையான நன்மைகள் கிடைக்காது. அதனால் உடற்பயிற்சி முடிந்த பிறகு அதிக கலோரி கொண்ட உணவுகள், சர்க்கரை, இனிப்புகள் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். உடற்பயிற்சி முடிந்த பிறகு அதிக வியர்வை வெளியேறும். அதனால் ஆடைகள் ஈரமாகிவிடும். உடற்பயிற்சி முடிந்த பிறகு அந்த உடைகளை மாற்றாமல் அப்படியே அடுத்த வேலை செய்ய தொடங்குகின்றனர். இதனால் சில சரும பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இது முற்றிலும் தவறு. உடற்பயிற்சி முடிந்த பிறகு ஆடைகளை மாற்றிக்கொள்வது மிகவும் நல்லது. நாம் மீண்டும் நாளைய பகுதியில் இன்னும் வேறு விஷயங்களை பற்றி பார்ப்போம். எனது Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து அனைத்து வீடியோக்களையும் பார்த்து லைக்கு கொடுங்கள். இதன் பின்னணியில் இருப்பது கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு வட்டம் சூலக்கல் மாரியம்மன் கோயில் ஆகும்.